அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற காணொலியின் தலைப்பு திராவிட பாசிசம். வாங்க காணொலிக்குள்ளார போவோம். சரி, உங்க எல்லாருக்குமே தெரியுமா என்ன நடந்துச்சு நேத்து அப்படின்னு. நேத்து அடாவடியா அத்துமீறி சீமான் அண்ணன் வீட்டுல இல்லாதப்ப உள்ளே நுழைந்த ஒரு காவல்துறை அதிகாரி அங்க காவலுக்கு இருந்த சீமான் அண்ணன் வீட்டுக்கு காவல் காவலுக்கு இருந்த ஒரு முன்னாள் ராணுவ வீரரை அடிச்சு கைது பண்ணி கூட்டிட்டு போனாங்க. சரி, ஒரு இப்ப இதை நம்ம எல்லாருமே பார்த்தோம், இந்த காணொலி வாயிலாகவும் நம்ம பார்த்திருக்கோம். அப்ப இந்த இடத்துல இந்த மாதிரி அந்த அந்த இடத்துல அந்த போய் செஞ்சிருக்கணுமா, அண்ணன் வீட்டுல இல்லாதப்ப அண்ணி மட்டும் வீட்டுல இருந்தப்ப இந்த மாதிரி செஞ்சிருக்கணுமா அப்படின்னா, சரி, இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல சில செயல்கள்லாம் நடந்துச்சு. இந்த திராவிட மாடல் ஆட்சியில மிக மோசமான இந்த இந்த உலகத்திலே இப்படி ஒரு கீழ்த்தரமான ஆட்சி நடக்க முடியாது அப்படின்று நடத்தி கொண்டிருக்கும் இந்த திராவிட மாடல் ஆட்சியில சில செயல்கள் நடந்துச்சு. அந்த ஆட்சியில நடைபெற்ற அந்த தண்டனை பெற்ற அந்த குற்றவாளிகளோ இல்ல அக்யூஸ்டுகளையோ இவங்க இப்படி நடத்துனாங்களான்னு முதல்ல பாத்துருவோம். முதல்ல ஜகபர் அலி கொலை, கனிம வளங்கள் கொள்ளை போகுதுன்னு கொண்டு போய் ஆஹ் சொன்ன அதை குறித்து புகார் அளித்த ஜகபர் அலி அப்படின்ற ஒரு ஐயாவை வந்து படுகொலை செய்து இப்பதான் கொன்னாங்க திமுக காரங்க. ஆனா உடனே என்ன சொன்னாங்க, அவர் வந்து சொல்றாரு நான் இறக்க போறேங்க, எனக்கு என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொன்னப்பையும் அவரை காலி பண்ணிட்டு அதிமுக காரங்க தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து அக்யூஸ்டுகளை கைது பண்ணாங்க காவல்துறை. ஒருவேளை அந்த கைது பண்ணவங்களை வந்து இந்த மாதிரி நடத்துனாங்களான்னா அதுக்கான பதில் இல்லை அப்படின்றது. சரி, இப்ப சமீபத்துல சில வாரங்களுக்கு முன்னாடி போயிட்டு ஒரு பெண்கள் அவங்க குழந்தைகளோட மகிழுந்துல போனப்ப அந்த இடத்துல ஓடி போய் தட்டி அந்த பெண்களை வீடு வரைக்கும் துரத்திட்டு போய் திமுக கொடி கட்டிட்டு போனாங்க. உடனே என்ன ஆனிச்சு, சமூக ஊடகங்கள்ல பெரிய அளவுக்கு ஒரு பேசு பொருள் ஆனோடனே அந்த அக்யூஸ்ட நல்லா கேட்டுங்க, உலகத்திலே இந்த லோகத்திலே ஒரு அக்யூஸ்ட கூப்பிட்டு நேர்காணல் எடுத்த ஒரே காவல்துறை தமிழ்நாடு காவல்துறையா தான் இருக்கும். அந்த அக்யூஸ்ட் வந்து அவர் சொல்றாரு, நான் வந்து அதிமுக காரங்க, இந்த திமுக கொடி கட்டினா டோல்கேட்ல எல்லாம் வந்து காசு கொடுக்க வேணாம்ன்ற திமுக கொடி கட்டினா அப்படின்னு நெரேட்டிவ் எப்படி செட் பண்றாங்க பாருங்க. அதாவது திமுக காரங்க மாதிரி உலகத்திலேயே நல்லவங்க கிடையாது. காலைல ஏந்திரிச்சோன்னா யோகாசனம், மூச்சு பயிற்சி, தியானம் இதெல்லாம் பண்ணிட்டு தேவாரம் திருவாசகம் படிச்சுட்டு வெளியில வந்து மக்களுக்கு ஏதாச்சும் நல்லது நட பண்ணணும் அப்படின்றதுக்காக வெளியில வருவாங்க திமுக காரங்க. சாக்கடை ஏதாச்சும் அடைப்பு இருந்துச்சுன்னா போய் அடைப்பை எடுத்து விடுவாங்க. எங்க பார்த்தாலும் வெயிலா இருந்துச்சுன்னா மரங்களை நட்டு விடுவாங்க. யாராச்சும் வந்து மணல் எங்கேயாச்சும் சாலையில இருந்துச்சுன்னா அந்த மணலெல்லாம் அள்ளிட்டு போய் ஆத்துல போடுவாங்க. இல்ல மலைகள் ஏதாச்சும் உடைக்கப்பட்டிருந்துச்சுன்னா வீட்டுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கல் எடுத்துட்டு போய் மலையை நிரப்புவாங்க. அந்த அளவுக்கு நல்லவங்க திமுக காரங்க. ஆனா இந்த அதிமுக, இந்த பாஜக, நாம் தமிழர், இந்த மற்ற இதர கட்சிகள், தவெக இவங்கெல்லாம் கெட்டவங்க அப்படின்ற மாதிரி அந்த அக்யூஸ்ட் வந்து ஒரு நேரட்டிவ் செட் பண்றாங்க. ஒருவேளை அந்த அக்யூஸ்ட வந்து காவல்துறை அதிகாரிகள் இப்படி போய் கைது பண்ணாங்களா அப்படின்னா அதுக்கான பதிலும் இல்லை அப்படின்றது. இப்ப நேத்து ஒரு ஆறு பேர் ஏழு பேர் சேர்ந்து ஒருத்தனை கொலை செஞ்சிருக்காங்க. ஒருத்தர் சரி கொலை செய்து விட்டார்கள். கொலை செய்து விட்டு அதை ரீல்ஸ்ல போட்டு கொண்டாடுறாங்க. ரீல்ஸ போட்டு கொண்டாடுற அளவுக்கு இந்த தமிழ்நாடு காவல்துறையோட தரம் போயிடுச்சு. அந்த அக்யூஸ்டுகளை வந்து இல்ல கொலை செய்த ரீல்ஸ் இருக்காங்க அவங்கள போய் இப்படி கைது செஞ்சாங்கன்னா அதற்கான பதிலும் இல்லை அப்படின்றது.
அப்ப நீங்க பாருங்க, தொடர்ச்சியா தமிழ்நாட்டுல மிக மோசமாக நடந்து கொண்டிருக்கின்ற அக்யூஸ்டுகளையும் விட்டுட்டாங்க. விட்டுட்டு சீமான் அண்ணன் வீட்டுல போய் நின்னாங்க. இப்ப இதுல என்ன நடந்துச்சு நல்லா கேட்டுங்க. என்ன நடந்துச்சு, எதனால இப்படி நடந்துச்சுன்னு நம்ம எல்லாருமே பார்த்தோம். அதாவது முதல்ல வளசரவாக்கம் காவல் நிலையத்திலேருந்து வந்து அழைப்பானை வந்து ஒட்டியிருக்காங்க. அந்த அழைப்பானையை ஒருத்தர் கிழிக்கிறார். நம்ம அதை பார்க்கிறோம். நம்ம அதை வந்து சட்டத்தின் முன்னாடி சரியா தவறா அப்படின்னு சட்டத்துக்கு முன்னாடி போய் சொல்லணும். மிக முக்கியமா அழைப்பாணைகள் கொடுக்கப்படுறப்பயே ஒரு காலக்கெடு இருக்கும். இத்தனை நாட்களுக்குள்ளார முதல் அழைப்பாணை வந்துச்சு, அதுக்கப்புறம் தான் ரெண்டாவது அழைப்பாணையை கொண்டு போய் ஒட்டணும் அப்படின்னு. ஆனா அந்த மாதிரிலாம் எதுவும் பின்பற்றுன மாதிரி எனக்கு தெரியல. அப்ப அந்த அழைப்பாணை ஒட்டணும்னு கிழிச்சிருக்காரு. சரி, அவரை கைது பண்ணி கூட்டிட்டு போனாங்க. இப்ப வளசரவாக்கம் அழைப்பாணைக்கு பதில நீலாங்கரையிலேருந்து காவல் அதிகாரி ஒருத்தர் வர்றாரு. இப்ப அவர் வரவர் வந்து அவரு சீருடை அணிஞ்சிருக்காரு. ஆனா மத்த ரெண்டு பேரும் இந்த மஃப்டி அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது சாதாரண மக்கள் மாதிரி மஃப்டி உடையில வந்து வராங்க. வந்து என்ன பண்றாங்க, கதவை வந்து உள்ளார போறாரு, அண்ணன் வீட்டுக்குள்ளார போறாரு. அண்ணன் வீட்டுல இல்லைன்னு ரொம்ப நல்லா தெரியும் அவங்களுக்கு. ஆனா அண்ணன் வீட்டுக்குள்ளார அத்துமீறி உள்ளார நுழையிறாங்க. இதுவே ட்ரெஸ்பாசிங் அப்படின்னு ஏகலைவன் வந்து குறிப்பிடுறாங்க. அப்ப யாராச்சும் ஒருத்தவங்க வீட்டுக்குள்ளார ஒரு காவல்துறை அதிகாரி இப்படி போறாரு அப்படின்னா அவர் போறதுக்கு முதல்ல அனுமதி வாங்கிட்டு போகணும் இல்லையா? எந்த ஒரு அனுமதி இல்லாம சட்டத்தை மதிக்காம அவர் பாட்டுக்கு உள்ளார போறாரு. உள்ளார போறப்ப அங்க இருந்த ஒரு முன்னாள் ராணுவ அதிகாரி காவலுக்கு வச்சிருந்தாங்க. ஏன்னா இந்த தாப்பை தீக்கா, அதாவது தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தை சேர்ந்தவங்க சீமானந்தன் மீது பெட்ரோல் வெடிகுண்டு வீச போறோம் அப்படின்னு சில பேரை வந்து கைது பண்ணிச்சு நம்ம காவல்துறை. நல்லா கேட்டுங்க, ஈவேராவின் சிஷ்யர் ஐயா கோபி ராமகிருஷ்ணன் தமிழர் அல்லாதவர், தமிழை தாய்மொழியாக கொண்ட அண்ணன் சீமான் பெட்ரோல் வெடிகுண்டை தமிழ்நாட்டுல வீச போறாங்க. அதுக்காக ஒரு கா ஒரு முன்னாள் ராணுவ அதிகாரி வந்து கையில துப்பாக்கி, அவருக்கு வந்து அனுமதி இருந்துச்சு துப்பாக்கி வச்சுக்கிறதுக்கு, பாதுகாப்பாக வச்சிருந்தாங்க. இப்ப நாங்களா இருந்தாலுமே அதானே பண்ணுவோம். நம்ம நம்ம வீட்டுல என்ன பண்ணுவோம், நம்ம வெளியூர் போறோம் அப்படின்னா வீட்டுல இருக்கிறவங்க பாதுகாப்பா இருக்கணுன்றதுக்கு ஒரு கா ஒரு அதிகாரி ஒருத்தர் வச்சுட்டு போவோம். அந்த மாதிரி முன்னாள் ராணுவ அதிகாரி உரிமம் பெற்ற ஒரு கை துப்பாக்கி அவர் வந்து வச்சிருந்தாங்க கா காவலுக்கு. இப்போ உடைச்சிட்டு உள்ளார போறப்ப அவர் கேட்கிறாரு, நீங்க யாருங்க அப்படின்னு கேக்குறாரு. அதுக்காலேயே அவரை புடிச்சு அடிச்சு அங்க இருக்கிற அந்த ரெண்டு மஃப்டி ஆட்களும் அடிச்சு இந்த காவல்துறை அதிகாரியோட உள்ளார இழுத்துட்டு போறாங்க இல்லையா? நம்ம அதெல்லாம் பாக்குறோம். இப்ப எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, நீங்க எதுக்காக அவரை அடிச்சீங்க முதல்ல? அவரு உள்ளார நீங்க வரக்கூடாதுன்னு சொல்றாரு, அவருக்கு எல்லா உரிமையும் உண்டு சட்டத்தின்படி. ஏன்னா நீங்க அனுமதி வாங்காம உள்ளார போறீங்கன்னு ஒருத்தவங்க வீட்டுக்குள்ளார ட்ரெஸ்பாஸ் பண்ணிட்டு, நீங்க காவல்துறை அதிகாரியா இருந்தாலும் நீங்க அது அனுமதி பெற்று போகணும். அப்ப உள்ளார போயிட்டு அவரை நீங்க அடிக்கிறீங்க, உங்க கூட இருக்கிற ரெண்டு பேரும் காவல்துறை அதிகாரிகளா, அவங்க யாருன்னே தெரியாம அவரை போட்டு அடிக்கிறாங்க. அடிச்சு அங்க இருக்கிற ஊடகங்களை அதை ஒளிப்பதிவு செய்யறப்ப நிறுத்து நிறுத்து நிறுத்துன்னு சொல்லிட்டு உள்ளார கூட்டிட்டு வெளியில கூட்டு போறப்ப நீங்க ஒண்ணு கேக்குறீங்க. என்ன கேக்குறீங்கன்னா, நீ நாடாரா நாடாரா அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. என்ன கேள்வி இது? இதுதான் ஈவேராவின் பேரன்கள் வச்சு ஆட்சி நடத்துறப்ப. அதாவது நல்லா இந்த புரிஞ்சுங்க, தமிழ்நாட்டுல மிக கொடுமையான ஜாதிய தீண்டாமையும் கொடுமைகளும் தமிழ் இனமே சர்சூத்திரன்கள் சூத்திரன்கள் ஆக்கப்பட்டது இந்த விஜயநகர ஆட்சியில தான். அந்த ஆதிக்க வெறி, ஜாதி ஆதிக்க வெறி ஐயா ஸ்டாலினுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் இருந்து தமிழன் எப்படி தன்னை கேள்வி கேட்கலாம் அப்படின்னு இந்த வேலையை அவங்க செய்யறாங்க. அதுல நாடாரா நாடாரான்னு கேட்டார். கேட்டது ரா ஃபுட்டேஜ், அதை எடுத்த ரா ஃபுட்டேஜ்ல அது தெரியுது. இதுல சன் டிவி ஊடகம் சரியா அங்க உட்காந்துருக்கான். நீங்க நல்லா பாருங்க, தமிழ்நாட்டுல என்னென்ன முக்கியமான நிகழ்வுகள் இந்த மாதிரி நடக்குதோ சரியா சன் டிவி ஊடகம் அங்க உட்காந்துருப்பாங்க. ஐயா கருணாநிதியை கைது பண்ண போறான்னு முன்னாடியே சொல்லிட்டு அங்க வந்தோன்னு ஆஸ்கார் லெவல் ஆக்டிங் விட்டு ஐயா கொலை பண்றாங்க கொலை பண்றாங்க இதே சன் டிவி ஊடகம் பண்ணுச்சு. இப்ப நேத்தும் அழைப்பாணை வருது அப்படின்னா எப்படி உங்களுக்கு தெரியும்? காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியும். எப்படி சன் ஊடகத்துக்கு தெரியும்? அப்ப பாத்துங்க, இந்த சன் ஊடகம் அதையும் எடுக்கிறாங்க. அதுலயே ரா ஃபுட்டேஜ் நீங்க நாடாரா நாடாரான்னு கேக்குறது தானே கேட்டாரு. ஆனா உலகத்திலேயேங்க, நான் என்னடா அப்படி சொல்றேன்னு நினைக்கிறீங்க, உண்மையிலேயே இதெல்லாம் எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு ஆட்சி பாருங்க. தமிழ்நாடு ஃபேக்ட் செக் அப்படின்னு ஒரு தம்பிக்கு மூணு லட்ச ரூபாய் ஊதியம் கொடுக்குறாங்க. அந்த தம்பி கொலை பண்றாங்களா, இது நாடாரா நாடாரா அப்படின்னு அவங்க கேட்கல, விளையாடுறியா விளையாடுறியா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க அப்படின்ட்டு உண்மை வந்து இது இவங்க கேட்டது ஜாதி பேரை இந்த காவல்துறை அதிகாரி கேட்கிறாரு. அதை அப்படியே பொய்யாக்கி பொய்யை தான் உண்மைன்னு தமிழ்நாடு ஃபேக்ட் செக் சொல்றாங்க. ஃபேக்ட் செக் எப்ப பண்ணுவாங்கன்னா, ஒரு தவறு ஒண்ணு நடக்குது, ஒரு பொய்யை வந்து பரப்புறாங்க அப்படின்னா இது பொய் இல்ல, இங்க பாருங்க சான்றுகளோட உண்மை இருக்குன்னு சொல்றதுதான் ஃபேக்ட் செக். ஆனா இந்த லோகத்துல உண்மையிலேயே சொல்லணும் அப்படின்னா உண்மை நடந்திருக்கு, நம்ம எல்லாரும் அதை கேட்கிறோம் காதால, ரா ஃபுட்டேஜ்ல தெரியுது. அத பொய்ன்னு சொல்லி ஃபேக்ட் செக் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அறம் செய்ய விரும்பு வாய்மையே வெல்லும் அப்படின்னு சொல்கின்ற இந்த தமிழ் மக்கள்ல, தமிழ் மக்களின் வரி பணத்துல நடக்கிற இந்த ஆட்சியில எந்த அளவுக்கு கீழ்த்தரமா நடந்துக்கிறாங்க இந்த திராவிட ஆட்சியாளர்கள் அப்படின்றத நீங்க பார்க்கணும். புரியுதா? இப்ப அண்ணி வெளியில வராங்க. அண்ணி வந்து அண்ணனை விட நல்லவங்களா இருக்காங்க. வந்தோடனே என்ன கேக்குறாங்க, அந்த காவல்துறை அதிகாரி சட்டை கிழிஞ்சோன்னா ஐயோ ஒருவேளை நம்மளாலதான் எதுவும் தவறா பண்ணிட்டாரோ அப்படின்ட்டு ஐயோ மன்னிச்சுங்க சாரி அப்படின்னு கேக்குறாங்க இல்லையா, மன்னிச்சிருங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஏன்னா ஒரு தமிழரோட அறம் அது. ஒருவேளை நம்ம ஆளுங்க எதுவும் தவறு பண்ணிட்டாங்களோ அப்படின்னு மனசு வந்து கேக்குது. ஆனா அதுக்கப்புறம் தான் தெரியுதா அவர் எதுவும் தவறு பண்ணல, நம்ம ஆளு ராணுவ அதிகாரி ஐயா எதுவும் தவறு பண்ணல, இந்த காவல்துறை அதிகாரி தான் அத்துமீறி உள்ளாருன்னு வஞ்சாருன்னு. அப்ப பாத்துங்க, இது அண்ணி வந்து பயப்படுவாங்களோ அஹ் சீமான் அண்ணன் இல்ல வீட்டுல, அதெல்லாம் நான் நினைக்கவே இல்லை. அதாவது ஐயா காளிமுத்து அவர்கள் புலிக்கு பிறகு என்னைக்குமே பூனை ஆகாது. அண்ணி பயங்கரமா தைரியசாலி, அது ரொம்ப நல்லா தெரியும். இருந்தாலும் அது ஒரு தவறான நிகழ்வு. ஒருத்தர் ஒரு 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 அந்த வீட்டுல இருக்கிற ஆண்மகன் இல்லாதப்ப அந்த வீட்டை உடைச்சுக்கிட்டு உள்ளார போறது அப்படின்றது என்ன மாதிரியான ஒரு நிகழ்வு அப்படின்றத புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டுல இது ஏதோ சாதாரண ஒரு வீட்டுல நடந்தது கூட இல்ல. தமிழ்நாட்டுல மூன்றாவது பெரிய கட்சி நாம் தமிழர் கட்சி. அந்த அவங்க வீட்டுக்குள்ளாரே இப்படி நுழைச்சிட்டு உடைச்சிட்டு போறாங்க அப்படின்னா நாளைக்கு உங்க வீட்லயும் இது நடக்கும். இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு உதயநிதி ஸ்டாலின் வாழ்க, ஸ்டாலின் ஐயா வாழ்கன்னு சொல்ற தமிழ்நாடு நடிகர்கள்ல மிக முக்கியமா அவர்கள் துதிப்பாடுற நடிகர்களையும் உங்களுக்கும் சேர்த்துதான் சொல்றேன், இது நாளைக்கு உங்க வீட்லயும் நீங்க எதிர்த்தீங்கன்னா நடக்கும் அப்படின்றத மறந்துடாதீங்க. சரி, இப்ப இவ்வளவு கேடுகள் நடந்திருக்கு, இதெல்லாம் ஒரு பக்கம் வைங்க. இப்ப எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. அது என்ன கேள்வி அப்படின்னா, அதாவது யாருக்கு பாதிப்புனாலும் சீமான் அண்ணன் கிட்ட இருந்து முதல்ல ஒரு அறிக்கை வரும். யாருக்கு பாதிப்பு இருந்தாலும், என்னதான் கொள்கை முறை இருந்தாலும், கோட்பாட்டு முரண் இருந்தாலும் சீமான் அண்ணன் கிட்ட இருந்து அறிக்கை வரும். எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, அண்ணன் வந்து இந்த மாதிரி வீட்டுல இல்ல, அண்ணி இருக்கிறப்ப இப்படி காவல்துறை அதிகாரி உள்ளார போயிருக்காரு.
அதிமுக எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்து ஒரே ஒரு கண்டன அறிக்கை கூட வரல. விசிகா ஐயோ பாசிச பாஜக பாசிச பாஜகன்னு வாய்க்கு வரப்ப முன்னூறு தடவை சொல்ற அண்ணன் திருமாவளவன் கிட்ட இருந்து ஒரு கண்டன அறிக்கை கூட வரல. அண்ணன் திருமாவளவன் ஒரே ஒரு கேள்விதான், அம்பேத்கரை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால் இந்த சட்டத்தை மீறி திமுகவும் அதன் காவல்துறையும் இப்படி நடக்கிறப்ப ஏன் உங்களால வாயை திறந்து சொல்ல முடியல? ஒருவேளை பாஜக பண்ணாதான் அது பாசிசமா, திமுக பண்ணாத ஒரு பாயாசமா அப்படின்ற ஒரு கேள்வி ஒண்ணு வருது. உங்கள் கட்சியில இருக்கிற தமிழச்சி மார்ல பால் குடிச்ச தமிழர் தமிழன் இருப்பாங்களா, அவங்களுக்குலாம் இந்த கோபம் இருக்குமா இருக்காதா? ஒரு தமிழரை தமிழ் தேசியம் பேசுகின்ற ஒரு கட்சியின் தலைவரோட வீட்டுல இந்த மாதிரி காவல்துறை அத்துமீறி நடக்கிறப்ப, தமிழர் அல்லாதவர்கள் ஆட்சியில உட்காந்துட்டு அதிகாரத்துல இப்படி பண்றப்ப அந்த கோபம் உங்க கட்சியில இருக்கிறவங்களுக்கு வருமா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி ஒண்ணு வருது. பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நான் அன்புமணி ராமதாஸ் கிட்டையும் ஐயா ராமதாஸ் கிட்டையும் இந்த கேள்வியை நான் வைக்கிறேன். நான் ஐயா ராமதாஸ் மேலெல்லாம் பெரும் மரியாதையை வச்சிருக்கேன், மதிப்பும் வச்சிருக்கேன். ஏன்னா இப்ப நம்ம பேசுற இந்த தற்சார்பு வேளாண்மை இதெல்லாம் வந்து முப்பது வருடங்களுக்கு முன்னாடியே தாத்தா நம்மாழ்வாரோட சேர்ந்து பேசிய ஒரே அரசியல் தலைவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் தான். அவர்களுமே ஒரே ஒரு கண்டன அறிக்கை கூட இதுல இருந்து வெளியில வரல. சரி, ஆஹ் அப்ப அந்த கட்சியில இருக்கிற பாமகல இருக்கிற நம்ம அண்ணன் தம்பிகளுக்கு இந்த கோபம் வருமா வராதா? என்னன்னா அது தமிழ்நாட்டுல தமிழர்னை இப்படி கீழ்த்தரமா நடத்திக்கிட்டு இருக்காங்களே இந்த விஜயநகர கோஷ்டி அப்படின்னு வருமா வராதா? அது ஒரு அடிப்படை கேள்வியா வைக்கிறேன். ஒருவேளை இப்ப தாவேக்கான்னு ஒரு அண்ணன் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்களே, ஆஹ் what what is this bro, it's very wrong bro அப்படின்னு பஞ்ச் டயலாக் பேசிக்கிட்டு இருக்காங்களா, அந்த அன்னைக்கு ஒரு கேள்வி. கொள்கை ரீதியா கோட்பாட்டு ரீதியா எவ்வளவு சிக்கல் வேணாலும் இருக்கலாம். ஆனா தமிழ்நாட்டுல தமிழனுக்குள்ளார ஒற்றுமை இல்லாதப்ப ஒரு தமிழர் அல்லாதவர்கள் ஆட்சியை பிடிச்சு கொண்டு தமிழர்களை இப்படி இழிவுபடுத்துறப்ப உங்களுக்கு எங்க போச்சு, உங்க உடம்புல ஒரு தமிழ் ரத்தமா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு இப்ப வருது. எவ்வளவு வேணாலும் சண்டை போட்டுக்கலாம் தமிழருக்குள்ளார, ஆனா வெளியில இருந்து வந்தவன் ஒருத்தவன் நம்மளை இப்படி பண்றான் அப்படின்னா நம்ம முதல்ல ஏன்னு கேட்கணும். பிரசாந்த் கிஷோரோட மூ மூளையை வந்து வாடகைக்கு வாங்கின உங்களால இவ்வளவுதான் சிந்திக்க தெரியுமா அப்படின்ற ஒரு இன்னொரு கேள்வி எனக்கு வருது. அப்ப பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்கிற தமிழ் கட்சிகள், தமிழர்கள் நடத்துகின்ற இந்த கட்சிகள்லாம் என்ன நினைக்குதுன்னா, சீமானுக்கு கண்டன அறிக்கை எதுவும் கொடுத்துட்டா அவருக்கு அரசியல் மைலேஜ் கிடைச்சிருமோன்னு நினைக்கிறாங்க. எவ்வளவு ஒரு தவறான பார்வை பாருங்க. உலகத்திலேயேப்பா நம்மள மாதிரி மிகவும் மோசமா மிகவும் இன அழிப்பு செய்யப்பட்ட அந்த யூதர்கள் கிட்ட இருந்து ஒண்ணு கத்துக்கணும். அது என்ன தெரியுமா? ஒற்றுமை கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ஒற்றுமை நம்ம கிட்ட இல்லாததுனாலதான் வரவன் போறவங்களாம் நம்மளை இப்படி நடத்துறாங்க. நீங்க இதை நினைச்சு பாருங்க. ஆந்திரால போயிட்டு தமிழர்கள் யாராச்சும் அங்க இருக்கிற ஆந்திராவை சேர்ந்தவர்களை தெலுங்கர்கள் ஏதாச்சும் இப்படி பண்ணிட முடியுமா? கர்நாடகால பண்ணிட முடியுமா? கேரளால பண்ணிட முடியுமா? ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் ஆங்கிலேயர்களுக்கு முன்னாடி வந்து நம்மளை அடிமையாக்கிய கூட்டம் நம்மளை இப்படிதான் கீர்த்தனமா நடத்துறாங்கன்னா இதை நம்ம எப்படி ஏற்றுக்கொள்றது அப்படின்ற ஒரு கேள்வி ஒண்ணு எனக்கு வருது. சரி, இப்ப இதெல்லாம் பேசினேன். ஏன் திராவிட பாசிசம் அப்படின்னு வச்சுன்னா, இவர்கள் உண்மையாலே எவ்வளவு பெரிய பாசிஸ்ட் அப்படின்னு ஒரே ஒரு சான்று மட்டும் நான் தரேன், இதை மட்டும் நீங்க பாருங்க.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தல், சரிங்களா? அந்த மக்களவை தேர்தல்ல இங்க அமெரிக்கால ஒரு நண்பர் இங்க இருக்கிறவர் என்னை கூப்பிட்டு அழைச்சு, நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு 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 சின்ன ஒரு கலந்தாய்வு கூட்டம் மாதிரி போறோம், அவங்கவுங்க அவங்கவுங்க கட்சியை பத்தி எட்டு நிமிஷங்கள் பேசலாம், எல்லா கட்சிகளும் வாய்ப்பு கொடுக்குறோம், நீங்க வந்து பேச முடியுமான்னு கேட்டாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. சரி அப்படின்ட்டு நானும் அண்ணன் கிட்ட கேட்டேன், அண்ணா நான் போய் பேசிட்டாங்கன்னா இந்த மாதிரி கேட்கறாங்க. சரிப்பா நீ போய் பேசிட்டு வாங்க அப்படின்னா. சரி, நம்ம கட்சியோட இதை பத்தி அமெரிக்கால பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னு அந்த அது ஒரு சின்ன ஒரு அறை மாதிரி எடுத்ததுங்க. ஒரு இருபது முப்பது பேர் உட்காந்துருந்தாங்க. எல்லாரும் வரிசையா பேசிக்கிட்டு வராங்க, சரிங்களா? ஒவ்வொரு கட்சிகளும் மதிமுக பேசுறாங்க, அதிமுக பேசுறாங்க, பாஜக கூட பேசுறாங்க. அப்புறம் நாம் தமிழர் எனக்கு ஒரு வாய்ப்பு வருது. நான் போய் பேச ஆரம்பிக்கிறேன். பேச ஆரம்பிக்கிறப்ப ஒலி வாங்கி மைக்கை நான் வந்து கீழே பிடிச்சி பேசிக்கிட்டு இருந்தேன். உடனே என்ன பண்ணாரு, ஒருத்தர் வந்து என்னை கூப்பிட்டு சொன்னாரு, கொஞ்சம் மேலே ஏற்றுங்க, அப்பதான் நீங்க பேசுறது கேட்க முடியும். மேலே ஏற்றி நான் பேச ஆரம்பிச்சேன். எட்டு நிமிடங்கள் கொடுத்தாங்க. எட்டு நிமிடங்களை பேசி முடிச்சிட்டோம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு நான் பேசுனது, நல்லா பேசுனீங்கன்னாங்க. இப்ப நான் பேசினது அந்த அறையில மட்டும் இருக்கிறவங்களுக்கு இல்லாம வலைத்தளத்திலையும் அவங்க வந்து ஒளி ஒளிபரப்பிட்டு இருந்தாங்க யூடியூப் மூலமா லைவ்ல. இப்ப என்னாச்சு அப்படின்னா, நான் வந்து உட்கார்றேன். ஆஹ் உட்காந்து நான் பேசி முடிச்சோன்னே எல்லாரும் நல்லா பேசுனீங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் என்ன அழைச்சார், என் நண்பர் அழைச்சி சொன்னாரு, அர்ஜுன் நீங்க பேச ஆரம்பிக்கிறப்ப உங்களோட ஆஹ் சத்தம் வந்து நின்றுடுச்சு, ஆனா நீங்க பேசி முடிச்சோன்னே உங்க சத்தம் சரியா வந்துருச்சு அர்ஜுன். ஆஹ் அடுத்தவங்க பேச ஆரம்பிக்கிறோம் உங்க சத்தம் வந்து வருது, ஆனா நீங்க பேசுனது எதுவுமே எங்களுக்கு வலைத்தளத்துல பார்த்தவங்களுக்கு காதுலயே உழுவுல அப்படின்னு. சரி, இது ஏதோ சாதாரண நிகழ்வு அப்படின்னு நான் விட்டுட்டேன். ஆனா சில வருடங்கள் கழித்து தான் உண்மை என்னன்னு தெரிஞ்சு. அதாவது என்னை அழைச்சிருந்தாலும் ஒருத்தர் பேசுறதுக்கு, அவரை இங்க இருக்கிற திமுக பினாமி ஒண்ணு இருக்கு, திருட்டு பினாமி, திமுக பினாமி. அந்த பினாமி என்ன பண்ணிருக்குன்னா, இவன் பேசுனா வெளியில போக கூடாது, அப்படியே பேசினாலும் அந்த இருபது பேருக்கு தான் கேட்கணுமே தவிர இவன் பேசுறப்ப வலைத்தளத்துல கேட்கக்கூடாதுன்னு சொல்லி நான் பேசுறப்ப அந்த இதை புடுங்கி விட்டுறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு பாசிச வெறி பிடித்தவர்கள் பாரு இவங்களாம். எனக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதெல்லாம் தெரியாது, தெரிஞ்சிருந்துச்சுன்னா அப்பவே நான் யூடியூப்பா ஆரம்பிச்சிருப்பேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பதினெட்டே ஆரம்பிச்சிருப்பேன், அப்படி நம்ம பேசக்கூடாதுன்னு தடுக்கிறாங்களேன்னு. ஒரு மனிதனின் பேச்சுரிமையை தடுப்பவர்கள் இந்த திராவிடர்கள். பாஜக தோத்துருவானுங்க பையனுங்க கிட்ட. நீ இவங்களை மாதிரி இந்த ஒரு காவல்துறை அதிகாரியை கொண்டு வந்தானுங்களே இப்ப நீலாங்கரைக்கு, அவரோட பின்புலத்தெல்லாம் நீங்க போய் படிச்சீங்கன்னா தான் தெரியும். இந்த திரைப்படத்துக்கு ஸ்கிரிப்ட் எழுதுறவங்க மாதிரி மிக மோசமான எண்ணம் கொண்டவர்கள். நாம் ஒரு ஆபத்தான கும்பலோட வாழ்ந்துகிட்டு இருக்கோம். உண்மைதான், உங்களுக்கு இன்னும் அவரோட உண்மை முகத்திரை தெரியல. அவர்களை போல, இந்த திராவிடர்களை போல ஆபத்தான ஒரு கூட்டம் உலக வரலாற்றில், மனித குல வரலாற்று கிடையாது. இதை நான் இன்னைக்கு எழுதி தரேன், என்னைக்காச்சும் உங்களுக்கு புரியும் நான் சொல்றது. தமிழ்நாட்டில் இருக்கும் தமிழர்கள் நீங்கள் ரொம்ப விழிப்போடு இருக்கணும் உங்ககிட்ட. இவங்களை மாதிரி ஆபத்தான ஒரு கூட்டம் உலக வரலாற்று, மனித வரலாற்றுல கிடையாதுப்பா. மற்ற எல்லாரையும் பின்னுக்கு தள்ளிட்டு முதல் பாசிஸ்டுகளை அவங்க வந்து நிற்பாங்க இந்த திராவிட ஆட்சியாளர்கள். அது உங்களுக்கு ஒரு நாள் புரியும் இப்ப நான் சொல்றது. அப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற தமிழ் தேசிய தலைவரின் வீட்டுக்குள்ளார இப்படி இடிச்சுக்கிட்டு உடைச்சுக்கிட்டு அத்துமீறி ஒரு காவல்துறை அதிகாரி போறாரு. தமிழ்நாட்டுல இருக்கிற தமிழ் தமிழச்சி மார்ல பால் குடிக்கிற காவல்துறை அதிகாரிகள் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு அடிப்படை கேள்வி வருது. அதான் சொன்னல, காவல்துறையில ஏன்டா நம்ம உறவினர்கள்லாம் இருந்தாங்கன்ற வருத்தப்படுற அளவுக்கு இவர்கள் இப்படி பண்ணிடுறாங்க. இது தமிழ்நாடு காவல்துறை கிடையாது, இது திராவிட காவல்துறை. இந்த காவல்துறையை வந்து அவர்கள் பிடிச்ச மாதிரி இந்த விஜயநகர கோஷ்டி தங்களுக்கு ஏத்த மாதிரி அதிகாரத்தை ஏவி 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 தமிழனை சுட்டுக் கொள்வதற்கு கூடிய சீக்கிரம் எல்லாம் பண்ணுவாங்க. இது வேணா பாரு, நம்மளை சுட்டு கொன்னுட்டு வடக்கே இருந்து ஆட்களை கொண்டு வந்து இங்க நிரப்புவாங்க. இது நடக்குதா இல்லையான்னு பாருங்க. அப்ப இவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் நீடிக்க வேண்டுமா அப்படின்னு நான் ஒரு கேள்வி ஒண்ணு நான் உங்களுக்கு வைக்கிறேன். அந்த கேள்வியோட இந்த காணொலியை நான் முடிக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவர்களும் பகிருங்கள். மிக்க நன்றி.